தென்னாட்டுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. இன்றைய ஆன்மீக சிந்தனை கோவை சிவசக்தி ஜோதிடர். எனது யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவர்களுக்கும் கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். கார்த்திகை தீபம் என்ன சிறப்பு, கார்த்திகை தீபத்தினுடைய சிறப்புகள் என்ன பற்றி நம்ம பார்க்கலாங்க. அடிமுடி கோசரம் விஷ்ணு பிரம்மா இருவருக்கும் பிரம்மனுக்கு காட்சி கொடுத்த ஒளி ரூபத்தில் காட்சி கொடுத்தாருங்க சிவபெருமான். பிரம்மனுக்கு வந்து சிவபெருமான் ஒளி ரூபத்தில் காட்சி கொடுத்தாரு இடம் திருவண்ணாமலை அண்ணாமலையார் கார்த்திகை தீபம். வேற என்ன சிறப்பு இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஸ்வினி, பரணி, கார்த்திகை இந்த மூன்று நாளில் ஏற்றக்கூடிய தீபங்கள். இந்த படத்தெல்லாம் சாமி வருவாங்க பாரு, சினிமாவில் இந்த சாமி வரும்போதுங்க பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுங்க. அதுபோல் நீங்கள் ஏற்றக்கூடிய அத்தனை தீபங்களிலும் இந்த மூன்று நாட்கள் நீங்கள் ஏற்றக்கூடிய அனைத்து தீபங்களிலுமே மண் அகல் விளக்குகளில் பின்னாடி ஒரு ஒளிவட்டம் தெரியுங்க. இது கழிச்சு போட்டு நீங்கள் நாலாவது நாள் ஏற்றும் போதுங்க அந்த ஒளிவட்டம் தெரியாதுங்க. நீங்கள் வீட்டில் பூஜை அறையில் ஏற்றும் தீபங்களுக்கு கூட அந்த ஒளிவட்டம் தெரியுங்க. உத்து பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுதான் அந்த கார்த்திகை தீப அண்ணாமலையாருடைய சிறப்புகள். பழைய விளக்கு அப்படியே நம்ம சுத்தம் பண்ணி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சு போட்டு பண்ணக்கூடாதுங்க. நீங்கள் போன வருஷம் ஏற்றின தீபங்கள் இருந்தால் அதில் ஒரே ஒரு தீபம் மட்டும் எடுத்துங்க. அந்த ஒரு தீபத்துக்கு நெய் ஊற்றி நடு வீட்டில் வைக்கணுங்க. கோலம் போட்டு சாணத்தில் மொழுகி போடணுங்க. அப்புறம் அதுக்கு மேலே ஒரு பச்சரிசி மாவில் கோலம் போட்டுங்க. அப்புறம் இலை சாணம் ஏற்றுங்க. அதுக்கு மேலே விளக்கு வச்சுக்கோணுங்க. போன வருஷம் ஏற்றிய பழைய தீபத்தில் ஒரு தீபம் இந்த நடு வீட்டில் நெய் ஊற்றி வைக்கணுங்க. உங்கள் வசதிக்கு தகுந்தாப்புல பெரிய லட்ச ரூபாய் விற்கிறது இல்லைங்க விளக்கு. ஒரு ரெண்டு ரூபா மூணு ரூபா விற்கிறாங்க. கடைக்காரர் கொடுக்குறத வாங்காமங்க. நீங்கள் உட்காந்து சோம்பேறித்தனம் படாமல் எந்த பின்னமும் இல்லாமல், அந்த கோணல் மாணல் பின்னங்கள் இல்லாமல் விளக்கு கொண்டு வரணுங்க வீட்டுக்கு. ஒன்பது, பதினெட்டு, இருபத்தேழு, ஐம்பத்தி நாலுங்க, நூற்றி எட்டுங்க. இது போல் எண்ணிக்கையில் விளக்கு கொண்டு வரணும். குலதெய்வத்தினுடைய அருள் அனுகிரகம், குலதெய்வமே தெரியலைங்க, குலதெய்வத்தை இது சாபம் இருக்குதுங்க, குலதெய்வத்தினுடைய அருள் இல்லைங்க எங்களுக்கு அப்படின்னு நினைக்கிறவங்க எல்லாருமே உங்கள் குலதெய்வம் கோயிலுக்குங்க ஒரு லிட்டர் நல்லெண்ணெய் வாங்கிக்கோங்க. அதுக்குண்டான திரி, தீப்பெட்டி, அகல் விளக்கு இது அத்தனையுமே கொண்டு போய் குலதெய்வம் கோயிலுக்கு கொடுத்து போட்டு வந்தாலும் சரி, நீங்கள் இருந்து பொருத்தி போட்டு வந்தாலும் சரிங்க, குலதெய்வத்தினுடைய அருள் அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்களாமா. அந்த ஒரு நாள் இந்த பரணி தீபத்தன்று மட்டும்தான் செய்யணுங்க.
சரி, ஒன்பது பதினெட்டு இருபத்தி ஏழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டுங்க. இந்த எண்ணிக்கையில் புது விளக்கு வாங்கிக்கோணுங்க. வாங்கி வீட்டுக்கு கொண்டு வந்துங்க, எல்லாம் கழுவி போடணுங்க. அப்புறம் சாணம் இலையெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. சுத்தமான நல்ல இலையெல்லாம் பஞ்சுத்திரி போடணுங்க. பஞ்சுத்திரி போடுங்க. அப்புறம் எல்லாம் உங்கள் வீட்டில் பெரியவங்க யாராவது வேட்டி கட்டியிருந்தாங்கன்னா, அந்த காலத்தெல்லாம் அப்படி தாங்க வேட்டி கிழித்து தொடையில் இப்படி இது திரிப்பாங்க, தொடையில் திரித்து போடுவாங்க. சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுங்க. முன்னோருடைய சாபங்கள்லேருந்து சகல தோஷங்களையும் நிவர்த்தி பண்ணுங்க. அந்த மாதிரி வேட்டி, பழைய வேட்டி இருந்ததுன்னா அந்த வேட்டி எடுத்து செய்யுங்க, திரி போடுங்க. அவ்வளோ ஒரு அற்புதமான பலன்களை கொடுக்குங்க. ஸோ அதை செஞ்சுக்கலாங்க. ஒற்றைப்படை எண்ணிக்கையில், அதாவது ஒன்பது பதினெட்டு இருபத்தேழு ஐம்பத்தி நாலு நூற்றி எட்டு இந்த மாதிரி ஒற்றைப்படை எண்ணில் உங்களுடைய வசதிக்கு ஏற்பார் போல் விளக்கு வாங்கி பொருத்துங்க. இந்த மண் அகழில் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சதீபம் வைப்பாங்க. ஐந்து முகங்கள் கொண்ட பஞ்சதீபம். அந்த ஒரு தீபம் மட்டும் வாங்கிங்க. வீட்டு பூஜாரியில், உங்கள் வீட்டு பூஜாரியில் அந்த ஒரு தீபம் மட்டும் ஏற்றுங்க. குலதெய்வத்துக்கு பூமாலை வச்சுங்க. குலதெய்வத்துக்கு பூமாலை, பூஜை, வெத்தலைப்பாக்கு, பழம், உங்களால் முடிஞ்சால் அதான் நைவேத்தியங்கள் அந்த மாதிரி வைத்துங்க. இலுப்பை எண்ணெயில் போடுங்க. மகாலட்சுமிக்கு ரொம்ப பிடிச்ச எண்ணெய் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலுப்பு எண்ணெய்ங்க. அந்த இலுப்பு எண்ணெயில் தீபம் போடும்போது மகாலட்சுமி சந்தோஷமாக அப்படிங்களாமா, அதுக்காண்டி சொல்லப்பட்டதுங்க. பூஜையில் ஐந்து முகம் கொண்ட விளக்கில் இலுப்பு எண்ணெயில் தீபம் போடணும். நடுவீட்டில் நெய் ஊற்றி தீபம் போடணும். மற்ற தீபங்கள் எட்டு திக்குக்கு தோணுங்க. அது நல்லெண்ணெயில் போடணுங்க. இந்த மாதிரி போட்டு செஞ்சு போடுங்க. மூணு நாளைக்கு பிரச்சனை இல்லாமல் தடைப்பட்ட காரியங்கள் நடக்கும் வாய்ப்புகள். ஒரு கரையம் பண்ணுறதுங்க, ஒரு புத்திரபாக்கியம், வீடு அமைப்பு, சொத்து, இது திருமண தடை, ஒரு வீடு கட்டும் வாய்ப்புகள், இது என்ன நினைக்கிறீங்களோ அத்தனை நடக்குங்களாம்மா. அதனால் ஏற்றி பண்ணி போடுங்க. அனைவருக்கும் அனைத்தும் கிடைக்கட்டும். நன்றி, வணக்கம்.